தலைமைச் செயலாளர் தான் வந்து விசாரணைக்கு உத்தரவிடணும். மற்ற செயலாளர்கள்லாம் இருக்காங்க, மற்ற துறை சம்மந்தப்பட்ட செயலாளர்கள்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய வந்து அதிகாரம் தலைமைச் செயலாளருக்கு தான் இருக்குது. வெறும் ஹோம் செக்ரட்டரி உள்துறை செயலாளரை வச்சு விசாரணை பண்ணணுங்கிறது கேலி கூத்து. ஏன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸருங்களுக்கு சட்டம் தெரியலையான்னு தெரியல. ரெஜெண்ட்லேருந்து வந்த வருமானத்தில் வாங்கினாரா டிஷர்ட்டு? பிடிஆர் சொன்னார்ல, ரெண்டு வருஷத்தில் முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாருன்னு, அந்த பணத்தில் வாங்கினாராங்கிறதான்னு நாட்டு மக்கள் கேட்குறாங்க. எந்த பணத்தில் வாங்கினாங்க? அவங்கள பற்றி பேச போனால் மனித உரிமைன்னு வந்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மனித உரிமையை யார் கேட்குறது? அது கொஞ்சமாச்சும் சிந்திச்சு பார்க்குறீங்களா? மனித உரிமைன்னு இங்கே ஒரு ஆஃபீஸை வச்சுக்கிட்டு ஒரு பேருக்கும் வேலை கிடையாது. வணக்கம். இன்றைய அரசியல் ஆடுகளம் சொல்லும் செய்திகள் என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். அதாவது மெரினா சம்பவம், விமான சாகசம், அந்த நிகழ்ச்சியில் மிகப்பெரிய அளவில் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டது எல்லாருக்கும் தெரியும். அது விஷயமாக உடனடியாக உள்துறை செயலாளர், ஹோம் செக்ரட்டரி, அவங்க விசாரணை பண்ணணும், விசாரணை நடத்தப்படும்னு சொல்லி விசாரணை பண்ண சொல்லியிருக்காங்க. stalin அரசு தலைகீழ நடந்துட்டு போகுது, அவருக்கும் ஒன்றும் தெரியல, அந்த அதிகாரிகளுக்கும் ஒன்றும் தெரியல. இந்த ஐஏஎஸ் எல்லாம் எப்படி? நான் என்ன சொல்கிறேன், உள்துறை செயலாளர் ஹோம் செக்ரட்டரி வெறும் காவல்துறைக்கு மட்டும்தான் அவர், மற்ற டிபார்ட்மெண்ட்டெல்லாம் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. கார்ப்பரேஷன் தவறு இருக்குது, அப்போ வந்து அவங்களுடைய செக்ரட்டரி வேறு, இது இருக்குது. சுகாதாரத்துறை அவங்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க இந்த தவறுக்கு, அவங்களும் பொறுப்பேற்கணும், அவங்க செக்ரட்டரி வேறு. அப்போ தலைமைச் செயலாளர் தான் வந்து விசாரணைக்கு உத்தரவிடணும். மற்ற செயலாளர்கள்லாம் இருக்காங்க, மற்ற துறை சம்மந்தப்பட்ட செயலாளர்கள்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய வந்து அதிகாரம் தலைமைச் செயலாளருக்கு தான் இருக்குது. வெறும் ஹோம் செக்ரட்டரி உள்துறை செயலாளரை வச்சு விசாரணை பண்ணணுங்கிறது கேலி கூத்து. ஏன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸருங்களுக்கு சட்டம் தெரியலையான்னு தெரியல. தலைமைச் செயலாளர் தான் இதை என்ன பண்ணணும். ஒரு செக்ரட்டரி, நீங்கள் என்ன ஒரு செக்ரட்டரி, ஹோம் ஹோம் செக்ரட்டரி யார்? நீங்கள் உள்துறை செயலாளர். உங்களை மாதிரி நூற்றுக்கணக்கான செயலாளர் இருக்கான் ஒவ்வொரு துறைக்கும். நீங்கள் வந்து மற்ற துறைகளுக்கெல்லாம் எப்படி விசாரணை நடத்த இது பண்ண முடியும்? காவல்துறையில் என்ன தப்பு நடந்திருக்குங்கிறத நீங்கள் விசாரிக்கணும்னு சொல்லணும்.
அதான் அவர் சொல்கிறாரு, மா சுப்பிரமணி இந்த stalin வாக்கிங் போகும்போது பின்னாடி ஓடுவார், அவரெல்லாம் பேசுகிறார். என்ன ஏழ ஏழாயிரத்தி ஐநூறு போலீஸ் போட்டோம், இன்னும் ஏழாயிரத்தி ஐநூறு போலீஸ் வந்தது பதினஞ்சு லட்சங்கிறீங்க. பதினஞ்சு லட்சம் பேருக்கு ஏழாயிரத்தி ஐநூறு போலீஸ் போட்டால் போதுமா? நாங்கள் இவங்கெல்லாம் ஊர்காவல் படை எல்லாம் வச்சு, ஊர்காவல் படை வச்சா பதினஞ்சு லட்சம் பேர் எப்படி சமாளிப்பீங்க? ஆட்கள் வேணுமில்ல. தமிழ்நாடு பூரா ஒரு லட்சத்து முப்பதனாயிரம் நாற்பதாயிரம் பேர் இருக்காங்க. மொபிலைஸ் பண்ணணும்ல. மாவட்டங்களில் இருக்கக்கூடியதெல்லாம் இந்த மாதிரி முக்கியமான டைமில் மொபிலைஸ் பண்ணணுமே. ஏழாயிரத்தி ஐநூறு வந்துருக்குன்னு சாக்கு போக்கு சொன்னீங்கன்னா எப்படி? ஆக இவர்களுக்கு எல்லாமே மனசாட்சிங்கிறதே இல்லை. திமுகவோட கூட்டணி கட்சிகள் அத்தனை பேருக்கும் சிதம்பரம் பேசுனாருன்னா எல்லா பேரும் அப்படி தான் பேசுகிறாங்க. செல்வ பெருந்தகைலாம் அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிறாரு. அவரே குற்றவாளி, ம மர்டர் கேஸில் பிடிச்சி உள்ளே போடணும், ஆம்ஸ்ட்ராங்கு இவங்க இவர் தான் கொலை பண்ணாருன்னு சொல்கிறாங்க. அவரும் ஒரு மனுஷனாக வந்துக்கிட்டு அஞ்சு பேர் செத்ததை கொச்சப்படுத்திட்டு அவரும் பேசுகிறார். இப்போ அஞ்சு பேர் தான் செத்தாங்களா? ஒன்றும் தெரியல. எல்லாத்தையும் மறைக்கிறாங்க. எல்லா ஊடகங்களையும் விலைக்கு வாங்கிட்டாங்க. எத்தனை பேர் செத்தாங்கங்கிறது வெளியிலே வரல. அதுக்கடுத்தது எத்தனை பேர் ஆஸ்பத்திரியில் இருக்காங்கன்னு கேட்டால் வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. எத்தனை பேர் ஆஸ்பத்திரியில் இருக்காங்கங்கிறதுன்னு தெரியல. இந்த வீடியோவை பாருங்கள். இன்னும் அந்த இதுக்கு மரணத்துக்கு பிறகும் எத்தனை மக்களின் ஓலங்க ஓலங்களை பாருங்கள். நீங்கள் ஒருத்தர்லாம் சொல்கிறார், மக்கள் வந்துக்கிட்டு ரூபா கட்டை நீட்டி தண்ணி கொடுன்னு கேட்டாங்களாம். ரூபாயை கட்டுக்கட்டாக வச்சு ஒரு ரூபாய் தண்ணி கொடுன்னு கேட்டிருக்காங்க. இவ்வளவு இதையும் பண்ணிக்கிட்டு முட்டாள்தனத்தையும் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோவை பாருங்கள்.
கட்டுக்கட்டாக பணம் வச்சுக்கிறாரு. தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு. என்ன பணம் வச்சு என்ன பண்ண முடியுது? குழந்தைங்களை வச்சுக்கின்னு அவ்வளோ நேரம் உட்காந்துங்க. அந்த ஏமா ரயில்வே ஸ்டேஷனில் ரொம்ப நேரம் உட்காந்துங்க. அந்தம்மா ஒரு பாட்டில் தண்ணி இருந்தால் கொடுமா குழந்தைங்களுக்கு ஆச்சுன்னா இருந்தால் தானே குடிக்கிறது.
பார்த்தீங்கல்ல, இதை பூரா stalin ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. கூட்டணி கட்சி பூரா மனிதாபிமானம் இல்லாதவன் ஒருத்தனையும் இவனு எங்களுக்கெல்லாம் ஒரு வயலுக்கும் ஓட்டு போடாதீங்க சொல். அந்த கூட்டணி கட்சிகளுக்கும் சரி, இவர்களெல்லாம் மக்கள் விரோதிகள், தேச விரோதிகள். அவங்க ஒரு தப்பை நடந்து நியாயப்படுத்தணும்னு பார்க்குறாங்க. அதனால் இப்போ இதில் நடந்து முடிஞ்ச உடனே stalin வந்து நஷ்ட ஈடு அறிவிக்கிறார். அஞ்சு அஞ்சு லட்சமாக செத்து போனவங்க பாவம். மெரினா பீச்சில் வந்து கூட்ட இடிப்பில் கூட்ட நெரிசலில் குடிக்க தண்ணி கிடைக்காம சாப்பாடு கிடைக்காம செத்தவங்களுக்கு அஞ்சு லட்சமாக நஷ்ட ஈடு. ஆனால் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து செத்தவங்களுக்கு பத்து லட்சமாக. எப்படி ஒரு முதலமைச்சர் நம்ம நாட்டுக்கு கிடைச்சிருக்காரு பாருங்க. அவருக்கு சாராயம் குடிக்கிறவங்கன்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க கட்சிக்காரவங்களுக்கெல்லாம் சாராயம்னா ரொம்ப பிடிக்கும், அவங்க குடும்பத்துக்கே. அதனால தான் கனிமொழி சாராயம் பண்ண வச்சுருக்காங்க, சாராய தொழிற்சாலை. இவங்கெல்லாம் ம மது குடிப்பவர்களுக்குண்டா ரொம்ப பிடிக்கும். இப்போ பாருங்கள், ஒரு மந்திரி அவர் ஆட்சி அவர் கட்சியில் அன்பில் மகேஷ் அவர் ஒரு ரம் பாட்டிலை வச்சு டேபிளில் வச்சு குடிச்சுக்கிட்டு எதிர்க்க ரெண்டு பெண்கள் இருக்காங்க பாவம். ஒரு இன்னொரு எழுத்தாளர் ஒரு ஆள் இருக்கார். இவங்க மூணு பேர்த்தையும் வச்சுக்கிட்டு பாட்டில் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காரு.
சரி, அது தனிப்பட்ட விவகாரம் தானே. தண்ணி அடிக்கிறது நிறைய பேர் அடிக்கிறாங்க, மந்திரியும் அடிக்கிறாங்க, அது தனிப்பட்ட விவகாரம். ஆனால் இதை அப்படியே ஃபோட்டோ பிடிச்சி அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் போடுறாரு விளம்பரப்படுத்தி, நான் தண்ணி அடிக்கிறேன், தண்ணியோடு உட்காந்துருக்கேன்னு ஒரு ஆஃப்டர் ஆயில் உட்காந்து ரெண்டு பெண்கள் எதிர்க்க இருக்காங்க, மதுவோடு உட்காந்துருக்காரு. ஸோ இந்த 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 இப்போ இந்த குரூப்புக்கே வந்து திமுக குரூப்புக்கு வந்து சாராயம்னா அது தப்புன்னே தெரியாது, அந்த மாதிரி ஒரு இதையும் போட்டு விட்டுருக்காங்க. அதனால் பத்து லட்சம் கொடுக்குறாரு சாராயம் இது குடிச்சு செத்தவனுக்கு. அப்போ நாங்கள் விசாரித்தோம், என்ன சில பேருக்கு அஞ்சு லட்சம், சில பேருக்கு பத்து லட்சம் கொடுக்குறாரு. சாராயம் குடித்தவனுக்கு பூரா பத்து லட்சம், மற்ற செத்தவனுக்கெல்லாம் அஞ்சு லட்சம்னா செய்தி எப்படி வருதுன்னா, stalin உளவுத்துறை வச்சு என்ன கேட்குறாராம், செத்தவனை அவன் எந்த கட்சிக்காரன்னு கேட்குறாராம். அந்த கருணாநிதி ஜீன் வரணும் இல்லை. உடனே திமுகனா பத்து லட்சம், மற்ற கட்சிக்காரன் நடுநிலைமையாளர்னா அஞ்சு லட்சம் அப்படின்னு கொடுக்குறதா சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியும். திமுக மேலே, திமுக உறுப்பினர்கள் மேலே stalin உக்கு பாசம் இருக்கிறது தப்பு இல்லை. ஆனால் அஞ்சு லட்சம் அரசாங்க பணத்திலேருந்து கொடுங்க, அஞ்சு லட்சம் ரூபா உங்கள் திமுக அறக்கட்டளையிலேருந்து கொடுங்க. உங்கள் கட்சிக்காரனுக்கு மக்கள் பணம் தான் அஞ்சு லட்சம் கூட கிடைக்கணுமா? குடிகாரனுக்கும் கொலைகாரனுக்கும் மண்ணள்றவனுக்கும் மலையை வெட்டுறவனுக்கும் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவனுக்கும் நில அபகரிப்பு பண்ணுறவனுக்கும் நம்ம மக்கள் பணத்திலேருந்து அவன் செத்தா கொடுக்கணுமா? அதனால் stalin உக்கு சொல்கிறோம், இனிமேல் உங்கள் கட்சிக்காரனாலும் யாராக இருந்தாலும் முதல்ல என்ன வைங்க, இறந்து விட்டால் அரசின் கவனக்குறைவால் இழந்து இறந்து விட்டால், கள்ளச்சாராயம் அரசின் கவனக்குறைவு தான், கள்ளச்சாராயத்தை அரசு ஒழிச்சிருக்கணும், ஒழிக்கலை, செத்தான். இவர்களுக்கெல்லாம் என்ன நஷ்ட ஈடுங்கிறதோ ஒரு முதல்ல ஒரு சரி பண்ணுங்க. அஞ்சு லட்சம் தான், பத்து லட்சம் தான் பண்ணுங்க. ஒருத்தனுக்கு அஞ்சு லட்சம், ஒருத்தனுக்கு பத்து லட்சம்னு இந்த நாடகமெல்லாம் ஆடாதீங்க அப்படிங்கிறதையும் stalin உக்கு செய்தியாக பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்னும் கொஞ்சம் நாட்களில் இந்த உண்மையை பூரா மறைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் கொஞ்சம் நாளில் ஒவ்வொன்றா வெளியில் வரும். இவர்கள் செய்த அந்த பாவத்திற்கு இவர்களுக்கும் இந்த கூட்டணி கட்சிகளுக்கும், கூட்டணி கட்சிகள்னால் பயங்கரமாக இந்த மாதிரி ஆட்களை பார்த்ததே கிடையாது. இந்த இவர் இன்றைக்கி இந்த இதை பற்றி திருமாவளவன் அவர் வந்து விசாரணை கமிஷன் வைக்கணும்னாரு, நேற்றே சொன்னோம். ஆனால் அவர் கட்சி துணை பொதுச் செயலாளர் ஆதவ அர்ஜுன் வந்து ஆளுங்கட்சி மேலே தான் தப்பு. இவர் என்ன சொல்கிறாரு, இந்த திருமாவளவன் விசாரணை கமிஷன் வைக்கணும். ஏன் ஒரு கட்சிக்குள்ளே ரெண்டு பேர் ரெண்டு பேர் அவர்கிட்ட போய் கேட்குறாங்க? நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, அவர் ஒன்று சொல்கிறீங்க. நான் என் கருத்தை சொல்கிறேன், அவர் அவரவர் கருத்தை சொல்கிறார். அப்போ கட்சிக்கு என்ன கருத்து? ஒரு கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு தலைவருக்கு எதிராக பேசினாலே சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க, கட்சி விட்டு தூக்கிடுவாங்க. ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒருவேளை ஜ admk ஜெயிச்சிட்டா ஏடிஎம்கேயோட ஆதரவு யாருக்குன்னு மலைச்சாமி ஐஏஎஸ், ரிட்டையர்டு ஐஏஎஸ் எம்பியாக இருந்தார் அதிமுகவில், அவர்கிட்ட போய் கேட்டாங்க. அவர் சும்மா இல்லாமல் நாங்கள் பாஜகவுக்கு ஆதரவு கொடுப்போம்னாரு. மறுநாள் கட்சி விட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க ஜெயலலிதா. கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்கணுமா வேணாமாங்கிறத நான் முடிவு பண்ணணும் கட்சி தலைவர். நீ என்ன முடிவு பண்ணுற, நீ எப்படி வந்து பாஜகவுக்கு ஆதரவுன்னு சொல்கிறேன்னு கட்சி விட்டே தூக்குனாங்க. ஆனால் திருமாவளவன் பாருங்கள், துணை பொதுச் செயலாளர் அவர் கருத்தை சொல்கிறார், இவர் இவர் கருத்தை சொல்கிறார். இவருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு எம்பி ஐம்பது கோடி கிடைக்கும், அதனால் நம்ம திமுகவே ஆதரித்து பேசுவோம், அவரை கூப்பிட்டு நீ எதிர்த்து பேசு அப்படின்னு இருக்காரு. அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னா எப்படி எடுப்பார்? மார்ட்டினுடைய மருமகன் கோடி கோடியாக அவரை வந்து கட்சிக்கு பணம் கொடுக்குறாரு. இந்த பக்கமும் கோடி வருது, stalin பக்கமும் கோடி வருது. அதனால் இங்கே ஒரு பேச்சு அங்கே ஒரு பேச்சு, ரெட்டை வேஷம் போடணும், மக்களை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை அவர்களுக்கு. திமுகவின் கூட்டணி கட்சிகள் அனைவருமே குற்றவாளிகள். காரணம், குற்றத்தை செய்தவர் stalin. ஆனால் அந்த குற்றத்தை நியாயப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. ப சிதம்பரத்துக்கு என்னென்னா அந்த எம்பி பதவி காலியாக, அவர் எம்பி, அடுத்து ஒரு எம்பியாக வரணும், stalin தயவு வேணும், சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து அவர் செய்த தவறுகளை நியாயப்படுத்தி கொண்டிருக்கிறார் stalin அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது டிஷர்ட் சர்ச்சை. ரொம்ப நாளாக நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். udhayanidhi மந்திரி ஆகிட்டார். அவர் பார்த்தீங்கன்னா டி ஜீன்ஸ் பேண்ட்டு டீ ஷர்ட்டையும் போட்டு வர்றாரு. அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டெல்லாம் காவல்துறையில் டீஷர்ட்லாம் போடவே முடியாது. ஸோ நிறைய இதில் பா காவல்துறையில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பிரான்ச் சிஐடி உளவு பிரிவு, கிரைம் பிரான்ச் சிஐடி குற்றப்பிரிவு, சிசிஐடபிள்யூ, இந்த மாதிரி நிறையா பிரிவுகள் இருக்குது. அங்கெல்லாம் போலீஸ் யூனிஃபார்மே கிடையாது. யூனிஃபார்ம் இல்லாமல் பேண்ட் சட்டையோடு தான் வருவாங்க. ஆனால் அப்படி வரும்போ அப்படி வந்தால் கூட அதில் ஒரு நடைமுறை கரெக்டாக இருக்கணும். என்னென்னா டிஷர்ட்டு போட்டுட்டு வந்தால் சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி நீ பேண்ட் சட்டை போட்டு வாங்க, ஃபஸ்ட்டு பட்டன் மேலே இருக்கிற பட்டனை திறந்து விட்டுட்டு வந்தீங்கன்னா, ஒரு உயரதிகாரிட்ட போனீங்கன்னா சஸ்பெண்ட். என்னென்னு கேட்டீங்கன்னா, எப்படி நீ பட்டனை திறந்து விட்ட, மரியாதை இல்லாமல் அப்படிம்பாங்க. உள்ளே போனாலே பட்டன் போடணும். அப்போ ட்ரெஸ் கோடு பாருங்கள், சாதாரண கான்ஸ்டபிள்லேருந்து காவல்துறையில் வந்து நிறையா கட்டுப்பாடுகள் இருக்குது. அதே மாதிரி நிறைய கம்பெனிகளில் வேலைக்கு போனால் கூட அவங்க என்ன கேட்பாங்க, ட்ரெஸ் கோடு என்னன்னு கேட்பாங்க. வேலைக்கு போய் சேர்றவங்க இல்லை மேனேஜ்மெண்ட்டே சொல்லுவான் ட்ரெஸ் கோட் இதுதான் போடணும், வேஷ்டி சட்டை போடக்கூடாதும்மா கம்பெனியில், ஜீன்ஸ் போடக்கூடாதுன்னு பேண்ட் போடணும், ஷர்ட்டை இன் பண்ணணும், இப்படி தான், இதுதான் ட்ரெஸ் கோடு. லேடிஸ்க்கு இதுதான் ட்ரெஸ் கோடு. இதெல்லாம் ஒவ்வொரு நிறுவனத்துலேயும் ட்ரெஸ் கோடுன்னு உண்டு. அதே மாதிரி காவல்துறையிலெல்லாம் ட்ரெஸ்ஸுங்கிறது யூனிஃபார்ம் இல்லாமல் இருந்தால் ரொம்ப மரியாதையோடு வரணும், ஆனால் பொறுப்பு. அப்போ ஒரு சின்ன கிளார்க்காக இருக்கிறவங்களுக்கு கூட, கான்ஸ்டபுளாக இருக்கிறவங்களுக்கு கூட, ஒரு பெரிய ப்ரைவேட் கம்பெனியில் இருக்கிறவங்களுக்கு கூட ட்ரெஸ் கோடுன்னு இருக்கும்போது ஒரு துணை முதலமைச்சராக இருக்கிற அவருக்கு ட்ரெஸ் கோடு முக்கியமாக இல்லையா?
ஒரு இப்போ ஜீன்ஸ் பேண்ட்டையும் ஒரு டிஷர்ட்டையும் போட்டுட்டு ஒரு துணை முதல்வர் வராருன்னா அப்போ அவர் பொறுப்புள்ள துணை முதல்வராக இருப்பார்னு எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால் இதை என்ன பண்ணார் முன்னாள் மந்திரி, தமிழ்நாட்டின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு. ஏன் வேறு பேண்ட் சட்டை கிடையாதா, ஒரு துணை முதல்வராக இருந்துட்டு டிஷர்ட்டு போடுவீங்களா அப்படின்னு கேட்டார். உடனே நம்ம இந்தவர் இருக்கார்ல சேகர் பாபு, அவர் என்ன சொல்கிறாரு? ஆ, அவர் சொந்தமாக சம்பாதிச்சு எடுத்து போடுறாரு, உங்களுக்கு என்ன வந்தது? எவ்வளோ பொறுப்பற்ற பதில் பாருங்கள்.
சொந்த பணத்தில் வாங்கி போடுற துணிகளுக்கு வந்து அரசு அனுமதி பெறணும்னோ அது அரசு சார்பில் குற்றச்சாட்டாவோ எழுப்புறது மடத்தனம். அது அவரோட சொந்த காசில் அவரோட சொந்த உழைப்பில் சம்பாதிச்சதில் பனியன் போடுறாரு.
எவ்வளோ பொறுப்பில்லாத ஒரு ஆளை அவங்க வந்து மந்திரியாக வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு துணை முதல்வர் ட்ரெஸ் கோடு போட்டு வரணும்னா அவர் சம்பாதிச்சு வாங்கினாரா? நான் கேட்குறேன், சேகர் பாபுக்கும் கேட்குறேன், மற்ற dmk காரங்களுக்கும் கேட்குறேன், தமிழ்நாடு மக்கள் இப்போ இதை பார்க்குற எல்லாத்துக்கும் உங்கள்கிட்ட கேட்குறேன். நான் சொல்கிறத நல்லா யோசித்து நீங்கள் பாருங்கள். அவர் சம்பாதிக்கிறாரு வாங்குறாருங்கிறாரு udhayanidhi. udhayanidhi என்ன சம்பாதிக்கிறார்? இவங்க குடும்பத்துக்கே என்ன தொழில் சொல்லுங்கள். முதல்ல கருணாநிதிகிட்டேருந்து ஆரம்பிக்கிறார். கருணாநிதிக்கு என்ன தொழில் சொல்லுங்கள். ஐம்பதுகளில் வந்து இவருக்கு வசனம் எழுதினார். இந்த பராசக்தி ரெண்டு படம், மனோகரா ரெண்டு தான் வசனத்தில் வந்து கொஞ்சம் இதாச்சு. அதுக்கப்புறம் இந்த பூம்புகார் ரெண்டு மூணு படம். அதுக்கப்புறம் கருணாநிதி வசனத்துக்கு மதிப்பே இல்லாமல் போச்சு. அதுக்கப்புறம் ட்ரெண்டே மாறிடுச்சு. வசனம் பேசுகிறதெல்லாம் போய் சமூக திரைப்படங்கள் வந்துருச்சு. அறுபதுகள்லேயே ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போதுலேயே சமூக திரைப்படங்கள். அறுபதுகள்லாம் க்ளீனாக வந்து சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் படங்கள்லாம் சமுதாய படங்கள், வசனம் பேசுகிற படங்கள்ல. கருணாநிதி அதோட அட்ரஸ் எல்லாம் போயிட்டார். அவர் வசனம் எடுபடலை. வசனம் எழுதுகிற சினிமாவுக்கு வசனம் எழுதியது தவிர கருணாநிதிக்கு என்ன தொழில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பூரா அரசியலில் தான் அவருக்கு தொழில். அரசியலில் தான் கொள்ளையடித்தார். மந்திரி முதல் மந்திரியாக இருக்கும்போது அரசியலில் கொள்ளையடிச்சு தான் அவங்க குடும்பம் சம்பாதிச்சாங்க. சரி, இவர் மகன் stalin, அவருக்கு என்ன தொழில் சொல்லுங்கள். ஆனால் நூறு கோடியில் வந்து வேளச்சேரியில் பங்களா இருக்குது. என்ன தொழில்? ரெண்டு கோடி காரில் வர்றாரு. என்ன தொழில்? எதில் சம்பாதிச்சார் stalin? இன்றைக்கி உலகமாக பணக்காரர்களாக இருக்காங்க. எந்த எதுலேருந்து வந்த பணம்? இவர் சம்பாதிச்ச பணம்னு சொல்கிறாரு உதயநிதியை. உதயநிதியே வச்சுக்கோ, என்ன தொழில் சொல்லுங்கள். Red Giant. சரி, ரெட் ஜெயண்ட் அவருக்கு என்ன வருமானம் சொல்லுங்கள். ரெட் ஜெயண்ட்லேருந்து வந்த வருமானத்தில் வாங்கினாரா டிஷர்ட்டு? பிடிஆர் சொன்னார்ல, ரெண்டு வருஷத்தில் முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாருன்னு, அந்த பணத்தில் வாங்கினாராங்கிறதான் நாட்டு மக்கள் கேட்குறாங்க. எந்த பணத்தில் வாங்கினீங்க? ரெட் ஜெயண்ட்டு tamil சினிமாவிலேயே நூறு டு நூற்றி இருபது படம் ஒரு வருஷத்துக்கு ரிலீஸ் ஆகுது. அதில் ஜெயிக்கிற படம், லாபத்தை சம்பாதிச்சு தரக்கூடிய படம் பத்து படம் தான். மீதி நூறு நூற்றி பத்து படம் தோல்வியை சந்திக்குது. இந்த பத்து படத்தில் ரெட் ஜெயண்ட் எத்தனை படத்தை எடுத்தாங்க சொல்லுங்கள். ரெட் ஜெயண்ட் எடுத்தது எத்தனை? நாலு அஞ்சு. இந்த நாலு அஞ்சில் தயாரிப்பாளருக்கே ஒரு இருபது கோடி முப்பது கோடி தான் லாபம் கிடைக்கும். ரெட் ஜெயண்ட்டு புரோக்கர், தியேட்டர்களில் அதை எடுத்து போடுற புரோக்கர், எல்லா தியேட்டர்களையும் கையில் வச்சுக்கிட்டு மற்றவங்களை தொழில் செய்ய விடாமல் அதில் மிஞ்சி மிஞ்சி போனால் வருஷத்துக்கு பத்து கோடி இருபது கோடிக்கு மேலே வராது. காரணம் உங்களுக்கு பதினஞ்சு சதவீதம் தான் புரோக்கருக்கு. இந்த பதினஞ்சு சதவீதத்தில் எவ்வளோ லட்சம் பணம் வச்சுருக்காரு. இன்றைக்கி உலக மகா கோடீஸ்வரனாக ஆனாங்களே, ரெஜெண்ட்டில் வர்ற அந்த பத்து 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 கோடி ப வருஷத்தில் ஒரு பத்து கோடி பதினஞ்சு கோடி வச்சு தான் உலக மகா பணக்காரர்கள் ஆனார்களா? எங்கிருந்து வந்தது இந்த பணம்? நோபல் ஸ்டீல்னு சொல்லி துபாயில் ப கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. கோடிக்கணக்கான ப ஆயிரம் கோடிக்கு வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காரு stalin தன் மகனோட கம்பெனியில். அந்த நோபல் ஸ்டீலில் அத்தனை ஆயிரம் கோடி வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எங்கேருந்து சம்பாதிச்சார் udhayanidhi சொல்லுங்கள்? அவர் சொந்த சம்பா பணத்தில் வாங்கினார் டிஷர்ட்டுன்னு சொல்லி. என்றைக்குமே உங்களுக்கு பணம் சொந்த பணம்ங்கிறதே இல்லை, எல்லாம் கொள்ளையடித்த பணம், எல்லாமே ஊழலில் வந்த பணம். அப்போ மூ நீங்கள் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும்ல. ஏதோ டிஷர்ட்டு போட்டால் ஏதோ ராஜபரம்பரை மாதிரி சம்பாதிச்சதுலேருந்து பணத்துலேருந்து வாங்குறாங்க அப்படிங்கிறது மிகவும் வருத்தத்துக்குரியது. நம்ம நா தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் இருக்காங்க. இப்போ பாருங்களேன், சினிமா துறையே வயிறு எரியிறாங்க. இந்த இப்போ ரஜினிகாந்த் படம் ஒன்று வரப்போகுது, வேட்டையன். அந்த படத்துக்கு டைரக்ட் பண்ணது ஜெய் பீம்ங்கிற படத்தோட டைரக்டர், அவர் தான் டைரக்ஷன். நடிக்கிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ப்ரொடியூசர் யார்? லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ். அவங்க தான் வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கோடி முதலீடு பண்ணியிருக்காங்க அந்த படத்தில். நூற்றம்பது கோடி. அவங்கள படத்தை ரிலீஸே பண்ண விடாமல் உதயநிதியோட ரெட் ஜெயண்ட்டுக்கு இப்போ வேறு வழி இல்லைன்னு கொடுத்துட்டாங்க டிஸ்ட்ரிபியூஷன். நீங்கள் போய் பாருங்கள், ஃபஸ்ட்டு நாள் இன்றைக்கி என்ன போடுவாங்க, படம் ஆரம்பிக்கும் போது எல்லா படத்துலையுமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு ஃபஸ்ட்டு வரும். லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்னு நூற்றி நாற்பது கோடியை முதலீடு பண்ணவன் பேர் வரும் வரும் வரும். ஆனால் இந்த படத்தில் பாருங்கள், எடுத்த உடனே udhayanidhi வழங்கும். வெக்கமாக இல்லை? ரெட் ஜெயண்ட் மூவிஸ் வெக்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம்? சூப்பர் ஸ்டார்னு நடிக்கிற நூறு கோடி வாங்கிட்டு நடிக்கிற ஆள் ஒரு ஆள், நூற்றம்பது கோடி பணம் போட்டு படத்தை எடுக்கிறவன் ஒரு ஆள், புரோக்கருங்க பதினஞ்சு சதவீதம் வந்து தியேட்டரில் ரிலீஸ் பண்ணி பதினஞ்சு சதவீதம் கமிஷன் வாங்குகிற ஒரு புரோக்கர் கம்பெனி உங்களுடைய ரெட் ஜெயண்ட்டு. எடுத்த உடனே உங்கள் பேர். இந்த விக்ரம்ங்கிற படத்தை நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருந்தது. கமலஹாசன் நடிக்கிறார், அவர் பெரிய லோகேஷ் கனகராஜ் ட தயா டைரக்ட் பண்ணுறாரு. இவ்வளவு பெரிய படத்துக்கு போய் உக்காந்தா எடுத்த உடனேயே udhayanidhi stalin வழங்கும் புரோக்கர் புரோக்கர் பேரை வந்துக்கிட்டு ஃபஸ்ட்டு போட்டால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஸோ அப்படிப்பட்ட ஒரு புரோக்கர் வேலை கம்பெனியை வச்சுக்கிட்டு உலகமகா கோடீஸ்வரர் ஆகிட்டு டிஷர்ட்டு எங்கே வாங்கு, டிஷர்ட்டு ஏன் வாங்கினீங்க, டிஷர்ட்டு ஏன் போடுறீங்க, நீங்கள் துணை முதலமைச்சரானு கேட்டால் அவர் காசு அவர் சம்பாதிச்ச காசில் வாங்குறாருங்கிறது ஒரு கீழ்த்தரமான பதில் இல்லை. இப்படிப்பட்டவங்கெல்லாம் ஒரு அமைச்சராக உட்காந்தா அந்த நாடு எப்படி உருப்படும்? கீழ்த்தரமான அமைச்சர். ஸோ இதிலேயே அடுத்ததுக்கு வரும் இந்த நாட்டு வக்கீல். இது இந்த எடுபடி சேகர்பாபு நாட்டு வக்கீல் ஆர்எஸ் பாரதின்னு ஒரு ஆள். அவர் தான் சொல்லல, கோர்ட்டுக்கே போனதில்லை, அவருக்கு டாஸ்மாக் இல்லாமல் இருக்க முடியாது. இவர் வந்து நம்ம திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒன்று stalin உனக்கு இவர் தான் லாயக்குன்னு இவர் அனுப்பி வச்சார். அந்த மாதிரி கேஸு. அவர் என்ன சொல்கிறாரு, அந்த போதையில் சொன்னாரா சாதாரணதில் சொன்னாரான்னு தெரியல. உதயநிதியை பார்த்தால் கருணாநிதி அவர்களை பார்ப்பது போல் தெரிகிறது. இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா. உதயநிதிக்கும் கருணாநிதிக்கும் எப்படி ஒத்து வரும்? Udhayanidhi jeans pant T shirt போட்டு தான் வருவார். கருணாநிதி ஒரு வேஷ்டியும் மஞ்சள் துண்டும் போட்டு வருவார். உருவமைப்பில் பார்த்தாலே ரெண்டு பேர்த்துக்கும் சம்மந்தமே இருக்காமல் இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கருணாநிதி ரெண்டு மணிக்கு தூங்குவார், நாலு மணிக்கு எந்திரிச்சு வருவார். உதயநிதி பார்த்திங்கன்னா ரெண்டு மணிக்கு தூங்கிட்டு பத்து பத்தரைக்கு தான் எந்திரிப்பார். எப்படி எந்த எந்த மயக்கத்தில் தூங்குறாருன்னு தெரியல. பத்தரை மணி சுறுசுறுப்பில் பார்த்தீங்கன்னாலும் கருணாநிதிக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை. மனைவியில் பார்த்தீங்கன்னா உதயநிதி அஃபிஷியலாக ஒன்று வச்சுருக்காரு, கருணாநிதி அஃபிஷியலாகவே மூணு மனைவிகள் வச்சார். அதிலேயும் ரெண்டு பேர்த்துக்கும் உடன்பட்டு வரல. கருணாநிதி ஏதோ வசனங்களை எழுதார், உதயநிதிக்கு ஒரு வரி எழுத தெரியாது. அவர் போய் எப்படி கருணாநிதியை பார்ப்பது போல் இருக்கிறதுன்னு சொல்கிறாருன்னு தெரியல. இவர் கருணாநிதி பேசுவார் பயங்கரமாக கரகரத்த குரலில். உதயநிதி பிட் பேப்பரை பார்த்து படிப்பார். அதில் எப்படி ரெண்டு பேர்த்த ஒப்பிட முடியும்? ஒப்பிட முடியாது. ஆக எதில் பார்த்தாலுமே கருணாநிதியும் உதயநிதியும் ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இல்லாமல் இருக்காங்க. ஆனால் நாட்டு வக்கீல் சொல்கிறாரு ரெண்டு பேருமே இவரை பார்த்தா அவரை பார்க்குற மாதிரி இருக்குது அப்படிங்கிறாரு. இப்போ எதனால் இப்படி சொல்கிறாரு? ஒரு வேளை ஒரு சில இதில் ரெண்டு பேர்த்துக்கும் ஒற்றுமை, ரெண்டு பேரும் ஊழல் மன்னர்கள், மன்னர்கள் கொள்ளையடிக்கிறதா மன்னர்கள். அதில் கருணாநிதி இருக்கும்போது சர்க்காரியா கமிஷனில் வீராணம் ஊழலில் அவ்வளோ லட்சக்கணக்கில் சம்பாதிச்சார். அப்போ லட்சமே அதிகம், எழுபத்தாறில் லட்சம் அடித்தார். அதுக்கப்புறம் டூ ஜியில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி அடித்த குடும்பத்தோடு சம்பவம் பங்கு போட்டாங்க. அதில் வந்து உதயநிதி ரெண்டு வருஷத்தில் முப்பதாயிரம் கோடி வீட்டியார் சொல்லுவோம். அந்த ஊழல் பண்ணுறதுல உண்மையிலேயே எனக்கு வந்து உதயநிதியை பார்த்தால் கருணாநிதியை பார்ப்பது போல் தெரிகிறது அப்படிங்கிறது இப்போ ஒவ்வொரு சொல்கிறது ஆர்எஸ் பாரதி சொல்கிறதை ஏற்றுக்கலாம். அதே மாதிரி அந்த விஷயத்தில் கருணாநிதியும் உதயநிதியும் ஒரே மாதிரி. உதயநிதி மேலே நிறையா நடிகைகள் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தாங்க. ஆனால் கருணாநிதி மேலே நடிகைகளின் கவர்னர் கணவர்கள் நிறைய பேர் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தாங்க. அதெல்லாம் பெரிய பிந்த கதை, அதெல்லாம் சொன்னால் சரி நாறி போகும். அது ரெண்டுலேயும் ரெண்டு பேரும் கரெக்டாக ஒத்து வந்தான். ஸோ இது ரெண்டு விஷயத்தை வச்சு தான் ஆர்எஸ் பாரதி கருணாநிதியை பார்ப்பது போல் தெரிகிறது அப்படின்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த ரெண்டு விஷயத்தை பார்த்தா தான் கருணாநிதியை பார்ப்பது போல் தெரிகிறது. மற்ற எல்லாத்துலேயுமே ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பட்டவங்க அப்படிங்கிறது தான் நம்ம கருத்து. ஆர்எஸ் பாரதிக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பதில் கருத்து அப்படிங்கிற விஷயத்தையும் பதிவு பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது கமிஷனர் அருணை பற்றினது அவர் ஒன்று சொல்லியிருக்காரு. ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவரை வந்து கொலை பண்ணாங்க. ஒம்பது பேரோ பத்து பேரோ வந்து கொலை பண்ணாங்க. அதில் ரவுடிகள்லாம் சம்மந்தப்பட்டிருந்தாங்க. அப்போ கமிஷனர் அருண் ஒரு வார்த்தை சொன்னார், ரவுடிகளுக்கு அவர்கள் மொழியிலேயே பதில் கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னார். உங்களுக்கு இதில் ஏதாச்சும் தப்பு இருக்குன்னு தெரியுதா? கொலை பண்ணுறான், வெளி இடத்துல பத்து பேர் வந்து தலையை தனியாக வெட்டிட்டு கொண்டு பண்ணிட்டு போகிறான். அப்போது ஒரு கமிஷனர், ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அவங்கள பயமுறுத்துகிற மாதிரி தானே சொல்லணும். உங்கள் மொழியில் பதில் தரப்படும்னு சொன்னதில் என்ன தப்பு? நாட்டில் நம்ம மனித உரிமைன்னு ஒன்று வச்சுருக்காங்க. மனித உரிமை ஒரு உண்மையான மனித உரிமைக்கு எவனுமே வரமாட்டான். செந்தில் பாலாஜி கையை காலை ஆட்டி யூரின் போன உடனே ஆஸ்பத்திரிக்கே மனித உரிமையிலேருந்து ஒரு ஆள் போனார். அவர் திமுக ஏஜென்ட், அவர் போனார். அதில் என்ன மனித உரிமை இருந்தது? ஆனால் இங்கே வந்துக்கிட்டு ரவுடியை கொல்றாங்க. ரவுடியெல்லாம் சேர்ந்து ஒரு ஆளை கொல்றாங்க. உனக்கு உங்கள் உங்கள் பாஷையிலேயே பதில் சொல்கிறான்டான்னு சொன்ன ஆஃபீஸரை மனித உரிமையை சொல்லிட்டான். இப்போ நவம்பர் மாதம் பதினாலு அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி நேராக மனித உரிமை கமிஷனுக்கு வந்து நீங்கள் சொன்னதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லணுங்கிற, ரவுடிகளை பற்றி சொன்னதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லணுமா? மனித உரிமை காரணங்கள்லாம் நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு குற்றவாளி தான் மனுஷனாக தெரியலான்னு கேட்குறேன். அதே ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டி வெட்டி போட்டாங்களே, அவருடைய மனைவியும் ஒரு குழந்தையும் இருக்க, அந்த ரெண்டு மனிதர்களுடைய உரிமையை பாதித்து எட்டு இப்போ ஒம்பது பேர் கொலை பண்ணாங்களே, அவங்கள பற்றி பேச போனால் மனித உரிமைன்னு வந்தால் பாதிக்கப்பட்டவர்கள் மனித உரிமையை யார் கேட்குறது? அது கொஞ்சமாச்சும் சிந்திச்சு பார்க்குறீங்களா? மனித உரிமைன்னு இங்கே ஒரு ஆஃபீஸை வச்சுக்கிட்டு ஒரு பேருக்கும் வேலை கிடையாது, அப்படியே சும்மா உக்காந்துக்கிட்டு இந்த மாதிரி வர்ற கேஸுங்களை எடுத்துக்கிட்டு இதெல்லாம் உங்களுக்கு இப்போ ஹைகோர்ட்டில் முந்நூற்றி ரெண்டு ஐபிசியில் கேஸை போடணும் போலீஸ் ஆஃபீஸர் மேலே. ஏன் கண்டுக்காமல் இருக்காங்க ஜட்ஜு? சமூக அமைதி, அதுக்கு தான் இப்போ சரி அக்டோபர் பதினாலு கூப்பிட்றீங்கப்பா. அருணே வந்துக்கிட்டு என்ன என்னன்னு கேட்டால் என்ன பண்ணிடுவீங்க? அருணை தூக்கில் போட்டுருவீங்களா? மனித உரிமை இருக்குதா என்ன தூக்கில் போட்டுருவீங்களா? என்ன சொன்னார் ஒரு போலீஸ் ஆஃபீஸர்? அவர் என்ன சொன்னார்? அவங்க பாஷையிலேயே பதில் சொல்லப்படும் அப்படின்னா என்ன அர்த்தம்? சுட்டு சு சுட போ போகிறாங்கன்னு தான் அர்த்தமா? பாஷையில் பதில் சொல்லணும்னா அவன் அடிக்கிறான், கையை ஓட்டு அடிக்கிறான், அஞ்சு லட்சம் கொடுத்தா ஒரு ஆளையே வெட்டிட்டு போகிறான். அப்போ கூப்பிட்டு அவனுக்கு என்ன தீவார்த்தனை பண்ணுவாங்களா? கூப்பிட்டு உண்மையை வர வரவழைக்கிறதுக்கு ரெண்டு நாலு அடி அடித்தா தானே உண்மை வரும். உடனே அதுக்கு அதிகாரிகளை, காவல்துறை அதிகாரிகளை தூக்கில் போட்டுருவீங்களா? த மனித உரிமையில் இருக்கிறவங்க அவங்க பாஷையில் பேசப்படும்னா என்ன தெரியுமில்ல உங்களுக்கு? அவனை கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தனும் என்னென்ன பண்ண போகிறாங்கிறத முன்கூட்டியே கண்காணித்து அதுக்கு தடுப்பு நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதுதான் அவங்க பாஷையில் பேசுகிறது. ஜெயிலுக்கு உள்ளே போயிட்டு அங்கேருந்தே ரூபாயை கொடுத்து கொலை பண்ணுறான். ஜெயிலில் இவன் யார் யாரோட கூட்டாளியாக இருக்கான், என்ன பிளான் பண்ணுறாங்கிறதுக்கு இவர்களே போலீஸ் இவங்களை வந்து இன்ஃபார்மரை உள்ளே அனுப்பி அந்த ரகசியத்தெல்லாம் வெளியில் எடுத்து அந்த கொலைகளை தடுக்கிறாங்க. அவங்க பாஷையில் பேசுகிறத நாங்கள் உங்கள் பாஷையிலே பேசுவோன்னு கமிஷனர் அருண் சொல்கிறது இதுதான் மனித உரிமை எதுக்கு சொல்கிறேன். அதனால் நல்ல மனிதர்களாக சமுதாயத்துக்கு ஆபத்து நிறைந்தவர்கள் அவர்களை போலீஸ் வந்து கா இது பண்ணி தான் கா காப்பாற்றணும், அடித்து தான் அவர்களை அடக்க வேண்டும். அதைத்தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறேன், சென்னையில் நடந்தது. ஒரு ஒரு ஒருத்தன் வந்து டூ வீலரில் ஒரு ரவுடி டூ வீலரில் வரான். தனியாக நடந்து கொண்டிருக்கும் பெண்கள்கிட்ட போய் நின்றுடுவான். நின்றுட்டு அவங்ககிட்ட அட்ரஸ் கேட்குற மாதிரி பேச்சு கொடுப்பான். உடனே அங்கேயே பாலியல் பலாத்காரம் ரோட்லேயே பண்ணுவான். போயிட்டான் போயிட்டான். போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போலீஸுக்கு வந்து எந்த புகாரும் வரல. அப்போ ஒரே ஒரு பெண், பாதிக்கப்பட்ட பெண், இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து, சார் என்ன இந்த மாதிரி இப்போ ரோட்டில் போகும்போது ஒருத்தன் பண்ணான், என்னால் புகார் கொடுக்க முடியாது, கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்ல முடியாது, அவன் என்னை கொலை செஞ்சிருவான், ஆனால் இப்படி ஒன்று நடக்குதுங்கிறத இன்ஸ்பெக்டரான உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. புகாரே கொடுக்கல யாருமே, கோர்ட்டுக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க. ஆனால் அந்த குற்றம் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. உடனே அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணார், இதெல்லாம் இப்போ வச்சு ஆட்கள் எல்லாம் வச்சு யாருன்னு கண்டுபிடிச்சார் குற்றவாளியை. தூக்கிட்டு வந்தால் அவன் ஏற்கனவே அவன் மேலே நூறு கேஸ் இருக்கு. அப்போ இந்த மாதிரி கேஸுங்க போக திருட்டு கொலை, திருட்டு கொலை இதெல்லாம் இருக்குது. அப்போ அவர் என்ன பண்ணார், யாருமே புகார் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கோர்ட்டுக்கு போய் தண்டனை வாங்க முடியாது. அவனை பிடிச்சி அடித்து கேட்கும்போது முப்பத்தாறு பெண்களை இந்த மாதிரி பண்ணியிருக்கான்னு ஒத்துக்கிட்டான். ஒரு புகார் கூட வரல. காரணம், பெண்கள் வந்து தங்களுக்கு அசிங்கம்னு போயிட்டாங்க. ஒரே ஒரு பெண் தான் கொடுத்தாங்க. அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் என்ன செஞ்சார் தெரியுமா? எந்த கையாலடா அந்த பெண்களெல்லாம் நீ பண்ணேன்னு சொல்லி இந்த கையை ஒடிச்சு விட்டார். ஒடித்து விட்டதுக்கப்புறம் அவர் பட்ட பாடு, இவரை ஒடிச்சு இதெல்லாம் விட்டுட்டு ஜெயிலுக்கு கொண்டு போனால் ஜெயிலில் வாங்க மாட்டேங்கிறான்.
உள்ளே விட மாட்டேங்கிறான். கை ஒடிஞ்சு போச்சு, நீ போய் ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் பண்ணு. ஆஸ்பத்திரிக்கு ட்ரீட்மெண்ட்டு பண்ணால் நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன் உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்படின்ட்டு. அவர் எவ்வளவு சொல்கிறார், முப்பத்தாறு பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ண முடியவே முடியாது. கடைசி அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு மேலதிகாரிகளே எந்த உதவியும் செய்யலை. அவ்வளவு கஷ்டப்பட்டார். ஒரு சில பேர் சிறைத்துறையில் இருந்தவங்க அவருக்கு ஆதரவாக வந்து அதுக்கப்புறம் அவரை உள்ளே எடுத்தாங்க. இப்படி அக்கிரமம் பண்ணுற ரவுடி, அநியாயம் பண்ணுற ரவுடிக்கு அவன் பாஷையில் பேசணும்னு தான் கையை ஒடிச்சார் இவர். இன்னுமே அந்த குற்றத்தை பண்ண மாட்டான். ஆக சமூக நலனுக்காக செய்யப்படும் இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மனித உரிமை கமிஷனுங்கிறதுல ஒரு விவரம் தெரியாமல் பெருசாக்கி நாட்டை குட்டிச்சவர் ஆக்காதீங்க. அதனால் இந்த விஷயத்தில் கமிஷனர் அருணுக்கு எதிராக நீங்கள் எதை செய்தாலும் எங்களை போன்றவர்கள் அவருக்கு துணையாக இருப்போம். நல்ல அதிகாரிகளுக்கு எப்போதும் துணையாக இருப்போம். அதே கமிஷனர் வந்து தப்பு செஞ்சால் நாங்கள் சுட்டி காட்டுவோம், அதில் ஒன்றும் இது கிடையாது. அவர் பேசியதில் எந்த தவறும் இல்லை அப்படிங்கிற கருத்தையும் எங்களுடைய கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். இத்துடன் இன்றைய அரசியல் ஆடுகளம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.